Hello viewers, welcome to R S P solution. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஹாட்ஸ்பாட் வைஃபை ஆன் பண்ணாமல் எப்படி இன்டர்நெட் கனெக்ட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரைட் அண்ட் லெஃப்டில் ரெண்டு சைடு ஃபோன் வச்சுருக்கேன். ரைட் சைடில் ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கிறேன். லெஃப்ட் சைடில் செட்டிங்குள்ளே போய்க்கிறேன். ஆன் பண்ணுறேன், கனெக்ஷனுக்குள்ளே போகிறேன். மொ மொபைல் ஹாட்ஸ்பாட் டெட்டரிங்கில் ப்ளூடூத் டெட்டரிங் ஆனில் இருக்கும். ஆன் பண்ணி வச்சுக்கிறணும். நான் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ரைட் சைடில் போகிறேன், ப்ளூடூத்துக்குள்ளே போகிறேன். இப்போ லெஃப்ட் சைடில் வந்து ப்ளூடூத்துக்குள்ளே பேர் பண்ணணும். பேரிங் வந்துருச்சு. கிளிக் பண்ணுங்கள், வந்துருச்சு. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பை மாதிரி சிம்பிள் இருக்கும். இன்டர்நெட் அக்சஸ் கொடுத்துருங்க. அடுத்து நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே போய் காமிக்கிறேன். இங்கே எதுவுமே கனெக்டில் இல்லை, ப்ளூடூத் மட்டும் தான் கனெக்டில் இருக்கும். இப்போ நான் யூடியூப்குள்ளே போகிறேன். வீடியோ கொஞ்சம் பிளர் பண்ணியிருப்பேன், பாதி பிளர் பண்ணுறேன். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், அதனால் பிளர் பண்ணுறேன். உங்களுக்காண்டி ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ஃபார்வேர்ட் பண்ணுறேன். ரைட் சைடு பாருங்கள். இப்போ வேறு வீடியோ கூட போடுறேன், எடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.